அறத்தை பற்றி மட்டுமே பேசுகிற நூல்கள், அதுதான் இந்த மொழிக்கும் நாட்டுக்கும் பெருமை. காலத்தில் மிகப்பெரிய படைப்புகளை பெயர் சொல்லாமல் படைத்தவர்களை கொண்ட நாடு இந்த நாடு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே இருக்கிற பதினோரு நூல்கள் முழுக்க முழுக்க அறத்தை பற்றி பேசுகிற நூல்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுகிறோம்? என்ன மாதிரியே நீ ஏமாளியா இருந்துராதடா, அறம் செய்ய விரும்பாதே என்று பிள்ளைகளுக்கு நாமே நல்லதை சொல்லிக் கொடுப்பது இல்லை. நீ படித்தவன் என்றால் அதற்கு அடையாளம் அறத்தின் வழி நிற்க வேண்டும். ஆனால் பாட்டும் பாடல் ஆசிரியரும் மறந்து போனாலும் அந்த கருத்து நம் மனதிலே நிற்கக்கூடிய அளவிற்கு அறத்தை சொன்னது தமிழ். இன்றைக்கு தமிழ் பேராசிரியர் சுவாமி தியாகராஜன் அவர்கள் சொன்னதைப் போல இன்றைக்கு தமிழ் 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 என்றெல்லாம் பேசுகிறோம். யாராவது ஒருவரை கூப்பிட்டு ஏன்பா அந்த தமிழ் செவ்வியல் மொழி என்கிறார்களே ஏன் என்று கேளுங்கள், ஓடிப்போய் விடுவான். சரி, தமிழ் தமிழில் செவ்வியல் நூல்கள் என்னென்ன சொல்லு என்றால், சார் நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்கம்மா. நான் யானா யாருக்கு வராதோ அவர்கள்தான் தமிழ் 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 என்று தெருவிலே கூச்சல் போடுவது என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. நமக்கு செவ்வியல் நூல்கள் நாற்பத்தி ஒன்று என்று வரிசைப்படுத்தினார்கள். என்னென்ன அந்த நாற்பத்தி ஓரு நூல்கள்? தொல்காப்பியம், பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், களவியல். தொல்காப்பியம் பதினெட்டு மேலே பதினெட்டு கீழே, பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, முப்ப முத்தொள்ளாயிரம், களவியல் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஓரு நூல்கள். இந்த நாற்பத்தி ஓரு நூல்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு இருக்கு இல்லையா, அதில் பதினோரு நூல்கள் அறத்தை பற்றி மட்டுமே பேசுகிற நூல்கள். அதுதான் இந்த மொழிக்கும் நாட்டுக்கும் பெருமை என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பதினோரு நூல்கள். சரி, அது என்ன? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல்கள் அறத்தை பற்றி மட்டுமே பேசுகிற நூல்கள் எது எது, அதை எழுதியவர்கள் யார் என்பதோடு ஒரு அறிமுகம் செய்யலாம். திருக்குறள் எழுதியது நம்ம வசதியாக திருவள்ளுவர் என்று சொல்லிவிட்டோம். அவருக்கு ஒரிஜினல் பெயர் என்று நமக்கு தெரியாது. அந்த காலத்தில் மிகப்பெரிய படைப்புகளை பெயர் சொல்லாமல் படைத்தவர்களை கொண்ட நாடு இந்த நாடு. மிகச்சிறிய படைப்புகளில் தன் பெயரை பொறித்து வைத்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு ஒரு டியூப்லைட்டை தானமாக கொடுத்தால் அதிலிருந்து வெளிச்சம் வராத அளவிற்கு உபயம் என்று பெயரை போட்டுக் கொள்ளுகிற ஒரு காலம். ஆனால் மிகப்பெரிய படைப்புகளை பெயர் சொல்லாமல் கொடுத்தவர்கள், கொடையாளிகள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. திருக்குறள், ஜெயின முனிவர்கள் எழுதிய நாலடியார், முன்றுறை அரையனார் எழுதிய பழமொழி, விளம்பி நாகனார் எழுதிய நான்மணிக்கடிகை, நல்லாதனார் எழுதிய திரிகடுகம், மாக்காரியாசான் எழுதிய சிறுபஞ்சமூலம், பெருவாயில் முள்ளியார் எழுதிய ஆச்சாரக்கோவை. இதில் ஒரு வேடிக்கை, ஆச்சாரக்கோவை என்பது ஆபஸ்தம்ப சூத்திரத்திலே கண்ட கருத்துக்களை சொன்னது என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி பெருவாயில் முள்ளியார் எழுதிய ஆச்சாரக்கோவை, கணிமேதாவியார் எழுதிய ஏலாதி, கபிலர் எழுதிய இன்னா நாற்பது, பூதஞ்சேந்தனார் எழுதிய இனியவை நாற்பது, மதுரை கூடலூர் கிழார் எழுதிய முதுமொழி காஞ்சி. இந்த பதினோரு நூல்கள், இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே இருக்கிற பதினோரு நூல்கள் முழுக்க முழுக்க அறத்தை பற்றி பேசுகிற நூல்கள். அதுதான் தமிழ் வளர்த்த ஆன்றோர் நிறைந்த தமிழ்நாடு. This is how the history begins. Let us now see how the history proceeds further. இந்த மொழியில ரொம்ப வேடிக்கை என்ன என்றால், ரெண்டு ரெண்டு சொற்களிலே நீதியை சொன்னது, நான்கு நான்கு சொற்களிலே நீதியை சொன்னது, ஏழு ஏழு சொற்களிலே நீதியை சொன்னது, பதினைந்து பதினைந்து சொற்களிலே நீதியை சொன்னது. எப்படி ரெண்டு ரெண்டு சொற்களில் நீதியை சொல்ல முடியும்? ஔவை அறஞ்செய விரும்பு. அந்த கல்லூரியில் நான் தமிழ் பேச்சாளனாக உருவாகி கொண்டிருக்கிற போதே Samskritam படித்த ஆள் நான். ஆனாலும் ஒரு வேறுபாட்டை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். வடமொழி தர்மம் சர என்று சொல்லியது. ஔவை என்ன செய்தாள்? அறம் செய் என்று சொல்லவில்லை, அறம் செய்ய விரும்பு என்றாள். ஏன்னா பல நேரங்களிலே நமக்கு விருப்பம் இருக்கும், செய்ய முடியாது. இப்போ நான் வெளியிலே போகிறேன், யாரோ ஒருவன் கீழே விழுந்து கிடக்கிறான், பசியால துடிக்கிறான், என்னிடம் காசு இல்லை, அறம் செய்ய விருப்பம், ஆனால் செய்ய முடியவில்லை. பரவாயில்ல, அவ எவ்வளவு கன்செஷனில் ஆரம்பிச்சா பாருங்க ஔவை. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். நாம் என்ன பண்ணோம்? இதெல்லாம் சிறு வயதில் நான் பள்ளிக்கூடம் போகிற போது படித்தது. இப்போ பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எங்கேயாவது அறம் செய்ய விரும்பி விடுவார்களோ என்கிற பயத்திலே பாடத்திட்டத்திலே இருந்தே இவையெல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டன. சரி, பாடத்திட்டத்திலே தான் ஒழிக்கப்பட்டது. வீடுகளிலே என்ன செய்தோம் என்றால், நம்மை போன்ற பெற்றோர்கள், என்னையும் உட்பட சொல்லுகிறேன், நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுகிறோம்? என்ன மாதிரியே நீ ஏமாளியா இருந்துராதடா, அறம் செய்ய விரும்பாதே என்று பிள்ளைகளுக்கு நாமே நல்லதை சொல்லிக் கொடுப்பது இல்லை.
இப்போ ரெண்டு ரெண்டு சொற்களிலே அறத்தை சொன்னது தமிழ். அதன் பிறகு நான்கு நான்கு சொற்களிலே அறத்தை சொன்னது கொன்றை வேந்தனில. என்ன சொன்னாள்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இப்படி முதல்ல அவ்வை ஆத்திச்சூடியில ரெண்டு ரெண்டு சொற்களிலே நீ அறத்தை சொன்னாள். அதன் பிறகு கொன்றை வேந்தனிலே நான்கு நான்கு சொற்களிலே அறத்தை சொன்னாள். சரி, ஏழு ஏழு சொற்களிலே அறத்தை சொன்னது திருவள்ளுவர். ஏன்னா ஒன்னரை அடியிலே முதல் அடியிலே நான்கு சொற்கள், இரண்டாவது அடியில மூன்று சொற்கள். அப்போ அந்த அவ்வை என்ன, இது திருவள்ளுவர் என்ன செய்தார், ரொம்ப யோசித்தார். இந்த அறம் எங்களுக்கெல்லாம் சட்டத்தில் நாங்கள் படிப்பது, நீங்கள் முதல்ல ஒரு இந்து திருமண சட்டம், சிவில் உரிமையியல் நீதிமன்ற நீதி உரிமையியல் நடைமுறை சட்டம், இப்படியெல்லாம் சட்டங்களில் முதல் பிரிவு, சட்டத்தினுடைய முதல் பிரிவு, இந்த சட்டத்தினுடைய பெயர் என்ன, இது யாருக்கு அப்ளை ஆகும்னு இருக்கும். இந்த சட் எல்லா சட்டங்களுடைய இரண்டாவது பிரிவும் டெஃபனிஷன் கிளாஸஸ், பொருள் விளக்கம். வள்ளுவர் என்ன செய்தார், இந்த அறம் என்பதற்கு எல்லாரும் அறம் என்பது சொன்னால் அறத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான அறங்களை பற்றி கலைக்களஞ்சியம் சொல்லுகிறது. அப்போ எது அறம்? How do you define? A definition should always be precise. என்ன செய்தார், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, வா, நீ ரொம்ப படிக்காத ஆள் இல்லை, உனக்கு புரியிற மாதிரி சொல்கிறேன். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். மனதிலே குற்றமில்லாமல் இருந்தால் அதுதான் எல்லா அறத்திற்கும் அடிப்படை என்று இப்படி ஏழு ஏழு சொற்களிலே திருவள்ளுவர் அறத்தை சொன்னார். இப்போ நாம் பார்த்தோம், ரெண்டு ரெண்டு சொற்களிலே அறம், நான்கு நான்கு சொற்களிலே அறத்தை சொன்னது தமிழ், ஏழு ஏழு சொற்களிலே அறத்தை சொன்னது தமிழ் என்று பார்த்தோம். இதில் இன்னொரு மெத்தட் ஆஃப் டீச்சிங், அது எப்படி ஒரு மெத்தட் ஆஃப் டீச்சிங் என்றால், இந்த பதினோரு பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி சொன்னேன் இல்லையா, அதில் என்ன வேடிக்கையை செய்தார்கள் என்றால், மூன்று மூன்று நீதிகளை கூறுவது திரிகடுகம், நான்கு நான்கு நீதிகளை கூறுவது நான்மணிக்கடிகை, ஐந்து ஐந்து நீதிகளை கூறுவது சிறு பஞ்சமூலம். இதில் என்ன வேடிக்கை என்றால், திரிகடுகம் என்பது ஒன்றும் இல்லை, அந்த சித்த மருத்துவத்திலே சுக்கு மிளகு திப்பிலி இல்லை, அதை இப்போ மாணவர்கள் எழுத சொன்னாலே பிரச்சனை வருகிறது. அவன் சுக்குமி லகுதி பிலி என்று எழுதுகிறான். ஏன்னா அதை யாரும் இப்போ பார்க்கறதும் இல்லை. எனக்கு எனக்கு தெரிந்து எங்கள் ஊரில் கஷாயம் வைத்து கொடுப்பார்கள் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னால். அந்த கஷாயத்தினாலே உடல் நன்றாகிறதோ இல்லையோ, அந்த கஷாயத்தின் வார்த்தை வாசனையை பார்த்த உடனேயே உள்ள இருக்கிற பாக்டீரியா ஓடிவிடும். அது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல். அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்று சேர்ந்தது திரிகடுகம். இது மாதிரி மூன்று அறங்களை மருந்தாக கொடுத்தது திரிகடுகம். இப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொன்னார் பாருங்கள். ஒரே ஒரு பாடலை உதாரணமாக சொல்லுகிறேன். எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் திரிகடுகம். நாம் என்ன நினைக்கிறோம்? பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பொருளற்றவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள், எல்லாம் திருவள்ளுவர் சொன்னார். ஆனா அந்த பொருள் எதற்கு செய்ய வேண்டும், அதிலிருந்து ஆரம்பிக்கிறார். மூன்று விதமான அறங்களை, ஒவ்வொரு பாட்டிலும் மூணு அறம் வரும் திரிகடுகத்தில். அவர் சொன்னார், ஈதற்கு செய்க பொருளை, பிறருக்கு கொடுப்பதற்காக ஒரு மனிதன் பணம் சம்பாதிக்க வேண்டும். எப்படி பாருங்க, நீங்க பணம் சம்பாதினார், உடனே வந்து உட்கார்ந்தான், இவர் பேசுறது நல்லா இருக்கு, சரி என்ன பண்ணணும்னா ஈதற்கு செய்க பொருளை. படிக்கணும்னா எதுக்கு படிக்கணும்? அறநெறி சேர்தற்கு செய்க பெருநூலை. நீ படித்தவன் என்றால் அதற்கு அடையாளம் அறத்தின் வழி நிற்க வேண்டும். இந்த திருவள்ளுவரும் ரொம்ப வேடிக்கை. கற்பதனால ஒரு பயன், அறிவினால வேறு பயன். இப்போ நம்ம படிப்பு படித்தால் அறிவாளியாகிறோம். இன்னைக்கெல்லாம் படித்தால்தான் முட்டாளாகிறோம். பல பட்டங்களை பெற்று முட்டாளாகிறோம் இன்றைக்கு. அன்றைக்கு பட்டங்கள் பெறாமல் அறிவாளி ஆனார்கள். அப்போ திருவள்ளுவர் கல்வி வேறு, அறிவு வேறு. இந்த டிஃபரன்ஸ் எப்படி காட்டினார் பாருங்கள். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இறைவனை வணங்காதவனுக்கு கல்வியினாலே என்ன பயன் என்று கேட்டார். ஆனால் அப்படி ஒரு அறத்தை சொன்ன திருவள்ளுவரை தலையிலே வைத்துக்கொண்டு கடவுளை நம்புகிறவன் முட்டாள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு முரண்பாடு பாருங்கள். இப்ப கற்பதனா கற்றதனாலாய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார். கப்ப கற்பதன் பயன் கடவுளை தொழுதல் என்று சொன்னவர், அப்ப அறிவினுடைய பயனும் அதுவாகத்தானே இருக்க வேண்டும். கற்பதனாலே அறிவு வருகிறது, அப்ப அறிவின் பயனும் அதுவாகத்தான் இருக்கணும். சொல்லல. அவர் என்ன சொன்னார்? அறிவினால் ஆகுவது என்கொல் பிரிதின் நோய் தன்னோய் போல் ஆற்றாக்கடை. ஒருவனுக்கு அறிவினால என்ன பயன்? அடுத்தவனுடைய துன்பத்தை கண்டு மனம் நொந்து போகாத ஒரு மனிதனுக்கு அறிவினாலே பயன் இல்லை. இப்படி அறிவுக்குள்ள பயன் வேறு, கல்விக்குள்ள பயன் வேறு என்று வேறுபடுத்தினார் திருவள்ளுவர். அதை உள்வாங்கிக் கொண்டு இந்த திரிகடுகம் என்ன சொல்லுகிறது? ஈதற்கு செய்க பொருளை அறநெறி சேர்தற்கு செய்க பெருநூலை, யாதும் அருள் புரிந்து சொல்லுக சொல்லை. எல்லா பேச்சும் அருள் புரிந்த சொல்லாக இருக்க வேண்டும். மனு தன்னுடைய ஸ்மிருதியிலே சொன்னான், the most misunderstood man in the world is Manu. The most misinterpreted man in the world is Manu. The most loved and most hated man in the world is Manu, because it is from that man's name Manu that man came. இல்லையா? மனிதர்கள் வந்தது மனுவினாலே என்பதனால நான் வந்து துன்பப்படுவதற்கே நீதான் காரணம் என்று திட்டுகிறார்கள் போல் இருக்கிறது. அவர் என்ன சொன்னார்? எப்படிப்பட்ட பேச்சை பேச வேண்டும்? சத்தியம் ப்ரூயாத், பிரியம் ப்ரூயாத், ந ப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம். சத்தியத்தை பேச வேண்டும், பிரியமானதை பேச வேண்டும். சத்தியம் பிரியமல்லாததாக இருந்தால் அதை பேச வேண்டாம். ஆனால் பிரியமாக இருக்கிறது என்கிற காரணத்திற்காக சத்தியம் இல்லாததையும் பேச வேண்டாம். இதை மனதிலே வைத்துக்கொண்டு திரிகடுகத்தை பாருங்கள். ஈதற்கு செய்க பொருளை, அறநெறி சேர்தற்கு செய்க பெருநூலை, யாதும் அருள் புரிந்து சொல்லுக சொல்லை. இப்படி திரிகடுகம். சரி, நான்மணி கடிகை நான்கு நான்காக சொன்னது. அதுக்கு ஒரு உதாரணத்தை இப்போ நான்கு நான்கு அறங்களை சொன்னது. அது எப்படி சொன்னது? எடுத்த உடனே என்ன சொன்னார் பாருங்க. கல்லா ஒருவர்க்கு தன் வாயில் சொல் கூற்றம். படிக்காதவனுக்கு யமன் எங்கே வருகிறான் என்றால் அவனுடைய வார்த்தையில வரானா, அவனுடைய பேச்சிலே வருகிறானா. நீங்க பாருங்க, பல பேருக்கு பிரச்சனை வருவதே அவர்கள் பேச்சினால தான். நான் மேடை பேச்சை சொல்லவில்லை. நான் எனக்கு வேடிக்கை, புட்டபர்த்தி சத்யசாய் பாபா அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள் ஒரு கருத்தை. பார்ப்பது என்கிற ஒரே காரியத்தை செய்வதற்கு இறைவன் இரண்டு கண்களை கொடுத்தான். கேட்பது என்கிற ஒரே காரியத்தை செய்வதற்கு இறைவன் இரண்டு செவிகளை கொடுத்தான். நுகர்வது என்கிற ஒரே காரியத்தை செய்வதற்கு இறைவன் இரண்டு நாசிகளை கொடுத்தான். ஆனால் பேசுவது, சாப்பிடுவது என்று இரண்டு காரியங்களை செய்வதற்கு ஒரே ஒரு நாக்கை இறைவன் கொடுத்தான். அதிலிருந்தே the amount of control that you are supposed to exercise over both acts, eating as well as speaking. அப்போ கல்லா ஒருவர்க்கு தம் வாயில் சொல் கூற்றம், மெல்லிலை வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம். வாழை குலை தள்ளியது என்றால் இறந்துவிடும். அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம். தப்பு செய்பவர்களுக்கு அறம் யமனாகும். இன்னைக்கு அப்படி பார்த்தா தெரியலையே சார். ஏன்னா யார் தப்பு செய்கிறார்களோ அவர்கள் தான் மேலே மேலே உயர்ந்து கொண்டு போகிறார்கள் இன்றைக்கு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் God is a Different kind of equaliser. ஈக்குவலைசர்னு ஒரு படம், ஈக்குவலைசர் ஒன் டூ த்ரீ எல்லாம் வந்தது. இந்த பர்ஃபெக்ட் ஈக்குவலைசர் காட். கிடுகிடு கிடுகிடுன்னு நீங்கள் தவறு செய்ய செய்ய மேலே கொண்டு போகிறவன். உள்ள ஃபேமிலியில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் ஊரில் பழமொழி உண்டு, ஒய்யார கொண்டையிலே தாழம் பூவாம், அதன் உள்ளே இருக்குதடி ஈரும் பேனும் என்று. அது மாதிரி இருக்கும். அப்போது அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம் கூற்றமே இல்லிருந்து தீங்கு ஒழுகுவாள். இப்படி நான்மணிக்கடிகை நான்கு நான்காக அறத்தை சொன்னது. சிறு பஞ்ச மூலம் ஐந்து ஐந்தாக. இப்போ சிறு பஞ்ச மூலம்னா என்ன? ஐந்து வேர்கள், ஐந்து விதமான வேர்களை கொண்டு ஒரு சிரப் தயார் செய்வார்கள் சித்த மருத்துவர்கள். என்னென்ன வேறுனாக்கா, கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்து வேர்கள் சேர்ந்து தயாரிக்கப்படுகிற சிறப்பு இருக்கு, அது வந்து ரொம்ப சிறப்பான சிறப்பு. அப்போ அதை சிறுபஞ்ச மூலம் என்பது ஐந்து நீதிகளை மருந்தாக அளித்தது. அதில் ஒரே ஒரு பாட்டை சொல்லுகிறேன். பொருள் பொருள் உடையான் கண்ணதே போகம், அரணும் அருள் உடையான் கண்ணதே ஆகும், அருள் உடையான் செய்யான் பழி பாவம் சேரான், புறமொழியும் உய்யான் பிறர் செவிக்கு உய்த்து. இப்படி ஐந்து நீதிகளை அது சொல்லுகிறது. இப்போ இதுக்கு பின்னால நாம் இந்த சங்க காலத்தில் எப்படி பதினோரு இலக்கியங்கள் மூன்று மூன்று மூன்றாக நீதிகளை சொன்னது, நான்கு நான்காக நீதிகளை சொன்னது, ஐந்து ஐந்தாக நீதிகளை சொன்னது, இரண்டு சொற்களிலே நீதியை சொன்னது, நான்கு சொற்களிலே நீதியை சொன்னது, ஏழு சொற்களிலே நீதியை சொன்னதெல்லாம் பார்த்தோம் இல்லை. அதற்கு பின்னாலே வருகிற காலம் ஒரு ஏழாம் நூற்றாண்டு பத்தாம் நூற்றாண்டு இப்படி தாண்டி வருகிற போது என்னாகிறது என்றால், உலகநாதனார் எழுதிய உல உலக நீதி, அதிவீரராம பாண்டியர் எழுதிய நறுந்தொகை. இந்த உலகநாதனார் எழுதிய உலக நீதி இருக்கிறதே, அது உலகநாதனார் எழுதியது உலக நீதி என்று தெரியாது. ஆனால் அந்த பாட்டு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது உலகநாதனார் என்றோ உலக நீதி என்றோ மறந்து போய்விட்டது. ஆனால் பாட்டும் பாடல் ஆசிரியரும் மறந்து போனாலும் அந்த கருத்து நம் மனதிலே நிற்கக்கூடிய அளவிற்கு அறத்தை சொன்னது தமிழ். அதில் பாருங்க, அந்த அறத்தை சொல்லுகிற போது உலகநாதனார் உலக நீதியில ஒரு அற்புதமான வரி, வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும். உலகநாதர உலக நீதியில நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்றெல்லாம் நீதியை சொல்லி சொல்லிக் கொண்டு வரும்போது ஒரு வரி சொன்னார்.
மண்ணி நின்று மண் ஓரம் சொல்ல வேண்டாம். நிலத்தின் மேலே நின்று கொண்டு அந்த நிலத்திற்கு நான் சொந்தக்காரன் என்று பொய் சொல்லாதே, நிலமகள் கோபிப்பாள் என்றான். இன்னைக்கு அவனுக்கு தான் கேஸ் ஜெயிக்குது. மண்ணி நின்று மண்ணோரம் சொல்ல வேண்டாம். இந்த அதிவீரராம பாண்டியன் என்ன செய்தார்? அவர் தான், அவர் எழுதுதான், நமக்கு அவர் பேர் தெரியாது, ஆனால் அந்த சொன்ன கருத்து தெரியும். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும். ஆசிரியர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, மாணவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகவும். கல்விக்கு அழகு கசடற மொழிதல், அறிஞர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். பெரியவர்கள் யார், சிறியவர்கள் யார்? பனை மரத்தினுடைய விதைக்கும் ஆலமரத்தினுடைய விதைக்கும் உள்ள வேறுபாட்டை சுட்டிக்காட்டி, இந்த உலகத்தில் பெரிய மனிதன் என்றால் யார், சிறிய மனிதன் என்றால் யார் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, பெரியோரெல்லாம் பெரியோர் அல்லர், சிறியோரெல்லாம். பாருங்க, எல்லாருக்கும் பாட்டு தெரியுது, ஆனா அதிவீரராம பாண்டியனை மறந்து விட்டோம், நறுந்தொகையை மறந்து விட்டோம். இதெல்லாம் விட ஆச்சரியம் எனக்கு நறுந்தொகை எனக்கு ரொம்ப பிடித்த பாடலாசிரியர் அதிவீரராம பாண்டியர். ஏன் காரணம் என்ன தெரியுமா? வழக்கறிஞர்கள் என்றால் யார் என்று ஒரு டெஃபினிஷனை பிளாக் என்கிற ஒரு அறிஞன் கொடுத்தான். அவன் என்ன சொன்னான்? Lawyers are a group of men bred up from their youth in the art of multiplying by words for the purpose of establishing that which is white as black and that which is black as white according as they are paid என்று சொன்னார். யார் எவ்வளவு பணம் கொடுக்கிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் கருப்பை வெள்ளை என்றும் வெள்ளையை கருப்பு என்றும் மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் என்று அவன் சொன்னான். அது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல. ஆனால் அதிவீரராம பாண்டியர் ஒரு டெஃபினேஷன் கொடுத்தார். அப்ப அப்பவே வழக்கறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், அதனால் நீங்கள் அவர்களை வெறுக்கக்கூடாது. பதினோராம் நூற்றாண்டில் இருந்திருக்கிறார்கள். அவன் ஒரு டெஃபினேஷன் சொன்னார் பாருங்கள், அதிவீரராம பாண்டியன். பொய்யுடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய்போலுமே மெய்போலுமே, மெய்யுடை ஒருவன் சொலமாட்டாமையால் பொய்போலுமே பொய்போலுமே. ஒரு நல்ல வழக்கை ஒரு மோசமான வழக்கறிஞரிடம் கொடுங்கள், மெய்யுடை ஒருவன் சொலமாட்டாமையால் பொய்போலுமே பொய்போலுமே. ஒரு மோசமான வழக்கை ஒரு நல்ல வழக்கறிஞரிடம் கொடுங்கள், பொய்யுடை ஒருவன் சொல் வன்மையினால் மெய்போலுமே மெய்போலுமே. இப்படி பல்வேறு வகையாக அறங்களை அடுக்கிக் கொண்டே போய் ஔவையோடு ஒரு செய்தியோடு நான் முடிக்கிறேன். இந்த நீதிமன்றம் என்ற உடனே நமக்கு தெரியும் பொய் சாட்சிகளை பற்றி. ஔவை எழுதினால், நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொன்னால் என்ன நடக்கும் என்று. வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலி படருமே, மூதேவி சென்று இருந்து வாழ்வளே. பாருங்க, மூதேவி சென்று இருந்து வாழ்வளே, சேடன் குடி புகுமே, மன்று ஓரம் சொன்னார் மனை. நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொன்னவர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் என்றால், நான் வேடிக்கையாக ஒரு கூட்டத்தில் சொன்னேன், நீதிமன்றத்திலே பொய் சாட்சி சொன்னவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்று ஔவை சொன்னால், கடைசியில் ஔவை சொன்னதையே பொய்யாக்கி காட்டிய மரபு தமிழ் மரபு என்று. ஏன்னா அது நீதிபதியாகிறது எனக்கு தெரியும் என்ன நடக்குது என்று. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வாழையடி வாழையாக சட்டக்கூறுகளையும் நீதி கூறுகளையும் அறம் என்பதையும் இரண்டு இரண்டு சொற்களாகவும் நான்கு நான்கு சொற்களாகவும் ஏழு ஏழு சொற்களாகவும் ஒரே பாடலிலே மூன்று மூன்று நீதிகளாகவும் ஐந்து ஐந்து நீதிகளாகவும் நான்கு நான்கு நீதிகளாகவும் இப்படி ஒரு வாழையடி வாழையாக ஒரு தொடர்ந்த மரபிலே நம்முடைய மண் வளர்த்தது என்பதுதான் இந்த தமிழ் வளர்த்த ஆன்றோர் நிறைந்த தமிழ்நாடு என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். சைவத்தை பற்றியும் வைணவத்தை பற்றியும் மகளிரை பற்றியும் பேசினார்கள். அந்த மூன்றை பற்றி மட்டும் ஒரே ஒரு தொட்டு காட்டிவிட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். சைவம் நாமெல்லாம் படிக்கிறோம் இல்லை, இந்த மனுநீதி சோழன் கதை. அந்த மனுநீதி சோழன் கதை எங்கே முழுமையாக பேசப்பட்டிருக்கிறது என்றால் பெரிய புராணத்திலே பேசப்பட்டிருக்கிறது. அந்த மனுநீதி சோழன் கதையை பெரிய புராணத்தில் அவர் பேசுவதை நீங்கள் பார்த்தால், ஒரு கைதேர்ந்த வழக்கறிஞன் எப்படி வாதிடுவானோ அப்படி தொடங்குகிறது அது. அந்த இளவரசன் போன தேர் ராஜபாட்டை. நீங்க பிரசிடென்டினுடைய கான்வாய் வரும்போது யாராவது உள்ள போய் மாட்டிக்கிட்டாக்கா அந்த convoy is not responsible because you are not suppose to go there. இந்த புரோட்டோகால், ராஜவீதி, மணி நெடுந்தேர், தானை புடை சூழ, யாரும் உள்ள வர முடியாதபடி செக்யூரிட்டியோட போற அந்த கான்வாயில இந்த கன்று இடைப்பூந்து உள்ளே விழுந்தது என்றுதான் அமைச்சர்கள் இந்த நேரேஷனே ஆரம்பிக்கிறாங்க. அதைவிட வேடிக்கை, சுந்தரமூர்த்தி நாயனார் புராணத்தில் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் வருது. Indian Evidence Act is eighteen seventy two. ஆனால் சுந்தரமூர்த்தி சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதி ஆயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது.
நான் உனக்கு அடிமை என்றால் என்ன அத்தாட்சி என்று கேட்கிறாள். உடனே அந்த முதியவர் சிவபெருமான், முதியவராக வந்த சிவபெருமான் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்ற அயலார் தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்றை காட்டுக. ஒன்று, there must be a சாசனம், டிக்ளரேஷன், ஆர் ஆவணம், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ், அல்லது அயலார் தங்கள் காட்சியில் ஓரல் எவிடன்ஸ். இன்றைக்கு எவிடன்ஸ் சட்டம் என்ன சொல்லுகிறது? ஒன்று, your claim should should be supported by document. If there is no document, it must be supported by oral evidence. If there is no oral evidence, it must be supported by circumstantial evidence. இந்த மூன்றையும் ஒரே வரியிலே பெரிய புராணம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்தபடியாக போய் முதலில் அந்த பெரியவர் காட்டிய ஓலையை சுந்தரமூர்த்தி நாயனார் கிழித்து போட்ட உடனே அந்த முதியவர் சொல்லுகிறார், நீ இப்படி செய்வாய் என்று எனக்கு தெரியும், அதனால மூல ஓலையை நான் வீட்டிலே வைத்துவிட்டு படி ஓலையை கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது I have brought only a certified copy of the document, the original document is the sub registrar என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. அப்போ சட்டக்கூறுகளை சைவம் பாருங்கள். வைணவத்தில் ஒரே ஒரு, அதாவது சொன்னால் சொன்ன சொல்லை சொன்னால் அறத்தின் வழி நின்றவனுக்கு ஆண்டவன் கட்டுப்படுவான் என்பதற்கு அவர் திரு ஜோசப் அவர்கள் சொன்னதைப் போல ஆழ்வார்கள் திருமழிசை ஆழ்வாருக்கு நண்பன் கணிகண்ணன். அந்த பல்லவராய மன்னன் அந்த கணிகண்ணனை அழைத்து எனக்கு இளமையை கொடுக்க சொல்லுங்கிறான், முடியாதுங்கிறாரு. என்னை பற்றி பாடச் சொல்லுங்கிறான், முடியாதுங்கிறாரு. ஏன்னா அப்பனை பாடிய வாயால் சுப்பனை பாடுவதில்லை. இப்பெல்லாம் சுப்பனை மட்டுமே பாடுகிறவா, இதனால் அப்பனை பாடுவதில்லை. என்ன பண்ணாரு? உடனே நாடு கடத்தி மன்னன் தவறாக தீர்ப்பளிக்கிறான், நாடு கடத்தி உத்தரவிடுகிறான். உடனே திருமழிசை ஆழ்வார் நானும் வரேன் வா போலாம் என்று சொல்லிவிட்டு பெருமாள்கிட்ட போனான். நீ மட்டும் ஏன் இங்கே இருக்க? கணிகண்ணன் போகின்றான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நீ மட்டும் ஏன் படுத்துட்டு இருக்க? துணிவுடைய சென்னா புலவனும் செல்கின்றேன், நீயும் உந்தன் பைன்னாக பாய் விரி சுருட்டிக்கொள் அப்படின்னாரு. உடனே அவர் வந்து ரொம்ப ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட்டை மாதிரி ஆதிசேஷன் என்கிற பைன்னாக பாயை சுருட்டி அக்கிளிலே வைத்துக்கொண்டு பெருமாள் புறப்பட்டு விட்டார். உடனே மன்னன் மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்ட உடனே ஓடி வந்து உடனே அப்போ திரும்ப அதே பாட்டு எப்படி மாறுகிறது பாருங்கள். கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா துணிவுடைய சென்னா புலவனும் செலவொழிந்தேன், நீயும் உந்தன் பைன்னாக பாய் விரித்துக்கொள் அப்படின்னாரு. அப்போ சுருட்டிக்கொள், இப்போ விரித்துக்கொள். உடனே மறுபடியும் அவர் விரிச்சு படுத்துக்கிட்டார். அதனால அந்த பெருமாளுக்கு பேரே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அப்போ அறம் எங்கு இருக்கிறதோ அங்கே பெருமாளே சொன்ன வண்ணம் செய்வான் என்கிற மரபை நாட்டிய தமிழ்நாடு இந்த நாடு.
என்பதனால தான் அறத்தை பற்றி தொடர்ந்து பேச வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.